Welcome to life astrology channel. இன்றைக்கி செப்டம்பர் 4ஆம் தேதியிலிருந்து கவனமாக இருக்க வேண்டிய அந்த 3 ராசி யார் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஜோதிடத்தோட படி கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றதோட அதோட தாக்கமும் மாறும். மேசத்திலிருந்து மீனம் வரைக்கிலான அதை ராசிகளுமே காணப்படுதுங்க. ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்களோட இளவரசனாக கருதப்படுவது புதன் தாங்க. இந்த புதன் ஒரு ராசியில் 27 நாட்கள் வரை தான் இருப்பார். அதோட அவ்வப்போது வக்ர நிலையிலையும் பயணித்து வராரு. இந்த நிலையில் புதன் வருகிற செப்டம்பர் 4ஆம் தேதியில் சிம்ம ராசிக்குள்ளே நுழையிறாரு. சிம்ம ராசியானது சூரியனோட ராசிங்க. புதன் ராசிக்கும் செல்றதுனால அதன் தாக்கம் எல்லா ராசிகள்லையுமே காணப்படும். இருந்தாலும் ஒரு 3 ராசிக்காரவங்களுக்கு மட்டும் இந்த புதன் பெயர்ச்சி அப்படிங்கிறது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துது. வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க வைக்கும் அப்படிங்கிறதும், சிம்ம ராசிக்கு செல்லும் புதனால் கவனமாக இருக்க வேண்டிய ராசி யார் யார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நம்ம வீடியோவை இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மொதல் ராசி எந்த ராசினா இந்த கடக ராசிக்காரவங்க. கடக ராசியில் இரண்டாவது வீட்டுக்கு புதன் செல்ல இருக்கிறாரு. இதனால் இந்த ராசிக்காரவங்க கொஞ்சம் மோசமாக இருக்கும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் அவதிப்படுவாங்க. வியாபாரத்தில் போட்டிகளில் அவதிப்படுவதனால லாபத்தை பெற முடியாமல் சிரமப்பட வேண்டியிருக்குங்க. பணியிடத்தில் நிதி விஷயங்களில் அலட்சியமாக இருக்கிறத தவிர்க்கணும். இல்லைன்னா நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இந்த காலத்தில் மனம் ஒருவித பதற்றத்தோடையே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் பிரச்சனையை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. அதுவே அடுத்ததாக இரண்டாவது ராசிக்காரவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரவங்க. விருச்சிக ராசியில் 10வது வீட்டிற்கு புதன் போகிறதுனால இதனால் இந்த ராசிக்காரவங்க பண பரிவர்த்தனைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. உங்களை ஏமாற்ற பலர் முயற்சிக்கலாம். பணியிடத்தில் சூழல் பதற்றம் நிறைந்ததாக இருக்கும். தொழில் அதிபர்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு படிப்பில் நாட்டம் குறையுங்க. பரம்பரை சொத்து பிரச்சனையினால் உறவில் விரிசல் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையோட பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். அதனால எந்த ஒரு முக்கியமான முடிவுகள் எடுத்தாலும் எந்த விஷயம் பேசினாலும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாங்க.
அடுத்ததாக மூணாவது ராசி அப்படின்னா மீன ராசிக்காரவங்க. இந்த மீன ராசிக்காரவங்க ஆறாவது வீட்டுக்கு புதன் போகிறதுனால இந்த ராசிக்காரவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிதி ரீதியாக மோசமாக இருக்குங்க. புதிய முதலீடுகளை செய்வதை தவிர்க்கணும். பெரிய செலவுகளை கட்டுப்படுத்த வேணும் அப்படின்னா பணிபுரியவங்களோட வேலையில் நாட்டம் குறையாமல் இதனால் இலக்குகளை அடைய முடியாமல் அவதிப்பட நேரிடும். வியாபாரிகளுக்கு ஏற்ற இறக்கம் நிறைந்ததாக இருக்குங்க. மாணவர்கள் படிப்பில் ஆர்வத்தை இழப்பாங்க. குடும்ப வாழ்க்கை பிரச்சனை நிறைந்ததாகவே இருக்கும். திருமணம், காதல் வாழ்க்கை இதெல்லாம் பதற்றம் நிறைந்ததாகவே இருக்கும். அப்போது இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் எடுக்கிறதோ அல்லது எந்த விஷயத்தையும் செயல்படுத்துகிறதோ கூடாது. ஏதாவது இப்போ புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், இல்லை திருமணம் செய்கிறதுக்கு வரன் பார்க்கலாம், வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், இப்படி எதுவாக இருந்தாலும் ஒரு வேளை இடம் வாங்குறீங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு இடம் வாங்குறீங்கன்னா அந்த இடத்தை யார்கிட்டேருந்து வாங்குறீங்களோ அவங்களுடைய எல்லா விதமான டாக்குமெண்ட்டும் கரெக்டாக இருக்கா, எல்லாரும் கரெக்டாக சைன் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லா விதத்துலேயுமே என்ன பண்ணணும்னா சரியாக செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா பின்னாடி வந்து வில்லங்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை செய்யுதுங்க இது. அதனால இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறதான் இதுக்கான அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.